சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல், யாவருக்கும் முன்னவன் முன்னின்று முடியாத பொருளுள்ளதோ. திருச்சிற்றம்பலம். இத்தம்மை ஆட்கொண்ட எந்தை பெருமான் அருள்தரும் கோவர்த்தனாம்பிகை அம்மையுடனாகிய அருமை கைலாயநாத பெருமானின் திருவடித்தாமரைகளையும் அருட்குருநாதனின் திருவடித்தாமரைகளையும் என்னை இந்த செந்நெறியில் ஆற்றுப்படுத்தி வருகின்ற ஆசிரியர் மக்களின் திருவடித்தாமரைகளையும் அடியார் மக்களின் திருவடித்தாமரைகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். குருவருள் திருவருளின் பெருங்கருணையினால் நம்முடைய நம்பியாண்டார் நம்பி அருளி செய்த திருத்தொண்ட திரு அந்தாதியில் உள்ள எண்பத்தொன்பது பாடல்களையும் நம்பியாண்டார் நம்பி குரு பூஜை அன்று மனனமாக பாராயணம் செய்ய எல்லாம் வல்ல குருவருளும் திருவருளும் பெருங்கருணை செய்துள்ளது. ஆதலால் இன்று திருத்தொண்ட திரு அந்தாதி எண்பத்தொன்பது பாடல் வரிகளை சிந்தனை செய்வோம். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். செப்ப தகு புகழ் தில்லை பதியில் செழுமுறையோர் ஒப்ப புவனங்கள் ஊன்றினும் உம்பரின் ஊரறிந்த அப்பர்க்கு அமுத திருநடற்கு அந்தி பிறையணிந்த துப்பர்க்கு உரிமை தொழில் புரிவோர் தமை சொல்லுதுமே. சொல்ல சிவன் திரு ஆணை தன் தூமொழி தோல் நசையை ஒல்லை துறந்து உரு மூத்ததன் பின் உமைகோன் அருளால் வில்லை புரிநுதலானுடன் இளமை பெற்று இன்பமிக்கான் தில்லை திருநீலகண்டத்து குயவனாமெனும் செய்தவனே. செய்தவர் வேண்டியது யாவும் கொடுப்ப சிவன் தவனாய் கைதவம் பேசி நின் காதலியை தருக என்றலுமே மைத்திகள் கண்ணியை ஈந்தவன் வாழ்ந்த புகழ் வந்து எய்திய காவிரி பூம்பட்டினத்துள் இயற்பகையே. இயலா இடை சென்ற மாதவர்க்கு என்ன முதா விதைத்த வயலார் முளைவித்து வாரே மனையகல கால் வருத்து செயலார் பயில்விடு தீங்கரியாக்குமாம் செய்யீர் கயலார் இளையான் குடி உடை மாறன் எம் கற்பகமே. கற்ற நன்மைத்தவன் போல் ஒரு பொய்த்தவன் காசினத்தால் செற்றவன் தன்னை அவனை சிறப்புகளும் திருவாய் மற்றவன் தத்தா நமரே எனச் சொல்லி வானுலகம் பெற்றவன் சேதிப்பன் மெய்ப்பொருளாம் என்று பேசுவரே. பேசும் அவ் ஆரூரனையும் பிரானவனாம் ஈசன் தனையும் புறகு தட்டு என்றவன் ஈசனுக்கு நேசன் இணக்கும் பிரான் மனைக்கே வீசு தென்றல் புகநீடு செங்குன்றூர் மேய விரண்மிண்டனே. மிண்டும் பொழில் பழையாறை அமர் நீதி வெண்பொடியின் முண்டம் தரித்த பிரார்க்கு நல் கோவலம் கொண்டு நேர் இங்கு அருள் என்றலுமே தன் பெரும் செல்வமும் தன்னையும் தன் துண்ட மதில் நுதவாலையும் ஈந்த தொழிலினனே.
தொழுதும் வணங்கியும் மாலயன் தேடரும் சோதி என்று ஆங்கு எழுதும் தமிழ் படி ஆவணம் காட்டி எனக்கு உன் குடி முழுதும் அடிமை வந்து ஆள்செய் என பெற்றவன் முரல்தேன் ஒழுகும் மலரின் நல்தார் எம்புரான் நம்பி ஆரூரனே. ஊர்மதில் அட்ட உத்தமர்க்கு என்றோர் புறமெரித்தோன் தார் மலர் கொய்யா வருபவன் தண்டில் மலர் பறித்த ஊர்மலை மேற்கொள்ளும் பாகர் உடல் துணியாக்கும் அவன் ஏர்மலி மாமதில் சூழ் கருவூரினில் எரிபத்தனே. பத்தனை ஏனாதிநாதனை பாநீடு ஏனிதனுள் அத்தனை தன்னோடு அமர்மலைத்தான் நெற்றி நீரு கண்டு கைத்தனி வாழ் விட்டு ஒழித்து அவன் கண்டிப்ப நின்று அருளும் நித்தனை ஈழ குலதீபன் என்பர் என் நிலத்தே. நிலத்தில் திகழ் திரு காலத்தியார் நெற்றியின் மேல் நலத்தில் பொழி தரு கண்ணில் குருதி கண்டு உள்நடுங்கி வளத்தில் கடுங்கணையால் தம் மலர்கண் இடுந்தொப்பினான் குலத்தில் கிராதன் நம் கண்ணப்பனாம் என்று கூறுவரே. ஏய்ந்த கயிறு தன் கண்டத்தில் பூட்டி எழில் பணந்தாள் சாய்ந்த சிவனிழைத்தான் என்பர். காதலி தாலி கொடுத்து ஆய்ந்த நல் குங்குளியம் அனல் புகை கொண்டு காலனை முன் காய்ந்தனர் கிட்ட தென் கடவூரில் கலையனையே. கலச முளை கண்ணி காதல் புதல்வி தமிழ் குழலை நலல் செய்தவத்தவன் நம் பஞ்சவடிக்கிவை நல்கு எனலும் அலசும் என கருதாது அவள் கூந்தல் அறிந்து அளித்தான் கலசை திகழ் கஞ்சை மானக்கஞ்சாறன் எனும் வள்ளலே. வள்ளல் பிறார்க்கு அமுது ஏந்தி வருவான் உகழும் வெள்ளச்சடையாய் அமுது செய்யாவிடில் என் தலையை தள்ளத்தகும் என்று வாள் பூற்றிய தடம் கையினன்கான் அல்லல் பிரண கணமங்கலத்து அறிவாள் தாயினே. தாயவன் யாவுக்கும் தாசடை மேல் தனி தூயவன் பாதம் தொடர்ந்து தொல் சீர்துளையால் பரவும் வேயவன் மேன்மை நாட்டி விரிப்புணர் மங்கள கோன் ஆயவன் ஆனாயன் என்னை உவந்து ஆண்டு அருளினனே. அருள் துறை அத்தற்கு அடிமைப்பட்டேன் இனி அல்லனெனும் பொருள் துறையாவது என்ன என்ன அப்பூங்குவளை இருள் துறை நாவல் பதிக்கு பிரான் அடைந்தோர் மருள் துறை நீக்கி நன் வான்வழியே காட்டிட வல்லவனே. அவம் திரி குண்டு அமன் ஆள்வதின் மால்வன் என்று அன்று அளவாய் சிவன் திருமேனிக்கு செஞ்சந்தனமாய் செழுமுழுங்கை உவந்தொளிர் பாறையில் தேய்த்து உலகு ஆண்ட உன் மூர்த்தி தன்னூர் நிவந்த பொன் மாட மதுராபுரி என்னும் நீள்பதிகே.
பதிகம் திகழ் திரு பஞ்சாக்கரம் பயில் நாவினன் சீர்மதியம் சேசடையார்க்கு அழ தொட்டு அணிபவன் யான் மகிழ்ந்து துதியம் கழல் சண்பை நாதற்கு தோழன் பொன் தொண்டன் அதிகம் பெறும் புகழூர் மேய முருகன் எனும் அந்தணனே. அந்தாள் புனல் தன்னில் அல்லும் பகலும் நின்று ஆதாரத்தால் உந்தாத அன்போடு உருத்திரம் சொல்லி கருத்தமைந்த பைந்தாள் உருத்திர பசுபதி தன்னல் பதிவயக்கே நைந்தார் திரு தலையூர் என்றுரைப்பர் இம் நானிலத்தே. நாவார் புகழ் தில்லை அம்பலத்தான் அருள் பெற்று நாளை போவான் அவனாம் புறத்திரு தொண்டன் புன்புலை போய் மூவாயிரவர் கை கூப்ப மூவாயிரவர் கை கூப்ப முனி ஆயவன் பதிதான் நாவார் புகத்தில்லை ஆதனூர் என்பர் இவ்வையகத்தே. மண்டும் புனர்சடையான் தம தூசு வினை வாட்டும் வகை மிண்டும் மழை முகில் விடாது ஒழுகின் யான் வீவன் என்ன முண்டும் படற்பாறை முட்டும் வெயிலார் திருக்குறிப்பு தொண்டன் தன் குலம் கச்சி ஏகாலிய தங்கள் தொல்குலமே. குலமேறிய சேய்ஞலூரில் குரிசில் குறைகடல் சூழ் நலம் ஏறிய விரல் தண்டி கண்டி தாதை தாள் இரண்டும் வலம் ஏறிய மழுவால் அறிந்து ஈசன் மணிமுடி மேல் நலமேறிய பால் சொரிந்து அலர் சூட்டிய நன்னிதியே. நிதியார் துருத்தி தென் வேள்வி குடியானே மறந்த மதியோர்க்கு அறிகுறி வைத்த புகப்பினை மாற்றிடு என்று துதிய அருள் சொன்னவாறு அறிவாரிடை பெற்றவன் கான் நதியார் புனல்வயல் நாவலூர்கோன் எனும் நற்றவனே. நற்றவன் நல்லூர் சிவன் திருப்பாதம் தன் சென்னி வைக்க பெற்றவன் உற்ற இடம் கொள்ளமுதா உற்றவன் நற்றவன் நல்லூர் சிவன் திருப்பாதம் தன் சென்னி வைக்க பெற்றவன் இப்பிறப்பு அற வீரட்டர் பெயர்களால் உற்றவன் உற்ற விடம் ஒள்ளமுதா துற்றவன் ஆமூரில் நாவுக்கு அரசியனும் தூமணிகே. மணியினை மாமரை காட்டு மருந்தினை வந்தமிழால் திணியன நீர் கதவம் திறப்பித்தன பிணியன தென்கடலில் கடல் மிதப்பித்தன சைவ பெருநெறிக்கே அணியன நாவு கரையன் பிராந்தன் அருந்தமிழே. அருந்தமிழாகரன் வாதில் அமனை கழுநிதி மேல் இருந்தமிழ் நாட்டை விட்டு ஏற்றுவித்தோன் இயல் சங்கம் வைத்த பெருந்தமிழ் மீனவன் தன்னதிகாரி பிரசமல்கு குறுந்தமிழ் சாளர் மணமேற் குடிமண் குலச்சிறையே.
சிறை நன் புனல் திரு நாவலூராளி செழுங்கைலை இறை நன்கயல் நாளே எய்த இவன் அருள் பெற இன்றே பிறனன் முடியன் அடி அடைவேன் என்று உடல் பிரிந்தான். நரணன் மேலை குலத்தால் மேலை குறும்பன் எனும் நம்பிக்கை நம்பன் திருமலை நான் மிதிகேன் என்று தாளிரண்டும் உம்பர் விசை தலையால் நடந்து உமை நகலும் செம்பொன் உருவன் என் அம்மை என பெற்ற வன் செழுந்தேன் கொம்பினுகு திரு காரைக்கால் மேய குலதனமே. தனமாவது திருநாவுக்கரசின் சரணமென்னா மணமார் புனற்பந்தர் வாழ்த்தி வைத்து அவன் வந்தமிழ்க்கே இனமா தனது பெயரிட பெற்றவன் என்றவன் கான் அனமார் புனல் வயல் திங்களூரினில் வேதியன் அப்பூதியே. பூதி புகத்தரு புகத்தில் சிலந்தி புகழும் அஞ்சி பூதி துமிந்த மனைவியை நீப்ப உப்பாலானவெல்லாம் பேதித்தெழுந்தனக்கான் என்று பிஞ்சகன் காட்டும் அவன் நீதி திகழ் திரு சாத்தை நீலநக்கன் எனும் வேதியனே. வேத மரிகர தாரதற்கு விளக்கு நெய்யை தீது சரி அம்மன் கைகர் அட்டா விழுதன் புனலால் ஏதம் உருக அருகர் என்று அன்று விளக்கெரித்தான் நாதனையில் ஏம பேரூர் அதிபன் நம்மை நந்திகே. நந்திக்கு நம் பெருமார்க்கு நல் ஆரூர் நாயகர்க்கு பந்திப்பரியன செந்தமிழ் பாடி படப்புணலில் சிந்திப்பரியன சேவடி பெற்றவன் செந்தமிழே வந்திப்பவன் வன்தொண்டன் என்பர் இவ்வையகத்தே. வையம் மகிழ யாம் வாழ அமணர் வழி தொலைக ஐயன் பிரமபுரத்து அம்மென் குதலே செவ்வாய் பைய மிழற்றும் பருவத்து பாட பருப்பதத்தின் தையல் அருள் பெற்றனன் என்பர் ஞான சம்பந்தனையே. பந்தார் விரலியர் வேற்ற கோச்சொங்கச் சோழன் முருகனல்ல சந்தார் பொயில் நிரணக்கன் பெயர் தான் மொழிந்து கொந்தார் சடையார் பதிகத்தில் இட்டு அடியேன் கொடுத்த அந்தாதி கொண்ட பிரான் அருட்காழியர் கொற்றவனே. கொற்றல் என் தந்தை தன் தந்தை தன் கூட்டமெல்லாம் தற்ற சடையார் நலதடியோம் மற்ற வன்தொண்டன் தான் இவ்விழித்தவிப்பான் என்று உடைவாள் உறுதி அந்நோய் செற்றவர் ஏயர் செற்றவர் கலிக்காமன் தன் ஏயர் சீர்குடியே. குடிமண்ணு சாத்தனூர் கோகுலம் மெய்ப்போன் குரம்பை புக்கு முடிமண்ணு கூணல் பிறையாளன் தன்னை முழுதமையின் படிமண்ணு வேதத்தின் சொல்படி பாடி பரவி என் உச்சி அடிமண்ணு வைத்த பிரான் மூலனாகின்ற அங்கணனே. கண்ணார் மணி ஒன்றுமின்றி கயிறு பிடித்து அதற்கு தன்னால் புனல் தடம் தொட்டலும் தன்னை நகுமமனர் கண் ஆங்கு இழப்ப அவனர் அமணர் கலக்கம் கண்டு அம்மலர் கண் விநாயகன் கிடைப்பெற்றவன் ஆரூர் விரல் தண்டிகே. தண்டலை சூழ் திருவேற்காட்டூர் மன்னன் நல்கவற்றால் கொண்ட வல்லாயம் வன் சூதரை வென்று முன் கொண்ட பொருள் உண்ட நன்னீற்று அடியார்க்கு ஈபவன் மூர்க்கன் என்போன் நண்டலை சூழ் உன் குழந்தையில் மேவுனன் சூதனையே. சூதம் பொகிழ் அம்பை அந்தணன் சோமாசி மாறன் என்போன் வேத பொருள் ஐந்தெழுத்து விளம்பி அல்லால் மொழியான் நீதிப்பரன் மண்ணு நித்த நியமன் பரரையனும் மாது காந்தவன் தொண்டன் தனக்கு மகிழ் துணையே. துணையும் அளவும் இல்லாதவன் தன் அருளே துணையாக கணையும் கதிர் நடுவேலும் கருத்த கையினையும் பிணையும் பேரமை தோள் சங்கிலி பேரண்டும் அணையும் அவன் திரு ஆரூரன் ஆகின்ற அற்புதனே. தகடன ஆடையன் சாக்கியன் மாக்கள் தடவரையின் மகள்தனம் காக்க குழைந்தவன் கம்பன் செம்போன் திகழ்தரு மேனிகை செங்கல் எரிந்து சிவபுரத்து புகழ்தர புக்கவன் ஊர் சங்கமங்கை புவனியிலே. புவனியில் பூதியும் சாதன பொலிவும் நின்று ஆண்டு வந்த தவனியவர்க்கு சிறப்பு செய் தத்துவ காரணமாம் அவனியில் கீர்த்தி தென் ஆக்கூர் அதிபன் அருமறையோன் சிவன் நியமம் தலை என்ற தொல்சீர் நம் சிறப்புலியே. புள்ளியின் அதனுடைய புண்ணியர்க்கா இன்னமுதா தனது ஓர் ஒளியின் சதங்கை குதலை புதல்வன் உடல் துணித்து கள்ளியின் வழி கொடுத்து வாங்கும் புகழ் சிறுதொண்டன் கண்டே மலியும் புகழ் செங்காட்டங்குடியவர் மன்னவனே. மன்னர் பிரான் எதிர் வண்ணான் உடல் உவர் ஊறி நீரார் தன்னல் பிரான் தமர் போல வருதலும் தான் வணங்க என்னல் பிரான் அடிவண்ணான் அடிச்சேரன் எனும் தென்னல் பிரான் கழிற்றறிவான் எனும் சேரலனே. சேரர்க்கு தென் நாவலர் பெருமார்க்கு சிதறித்த வீட கடகரி முன்பு தன் பந்தி உளி வைத்த வீரர்க்கு கருப்புவில் வீரனை வெற்றி கொண்ட சூரர்க்கு என் உள்ளம் நன்று செய்தாய் இன்று தொண்டு பட்டு தொண்டரையாக்கி அவரவர்க்கு ஏற்ற தொழில்கள் செய்வித்து அந்த தங்கோன் அக்கணத்திற்கு நாயகம் பெற்றவன் கான் கொண்டல் கொண்டு ஏறிய கோல மடகல் தரும் கண்டல் வெண் சோறளிக்கும் கடற்காழி கணநாதனே. நாதன் திருவடிய முடியாக வைத்து நல்ல போதம் கருத்தில் குறித்தமையால் அது கை கொடுப்ப ஓதம் தழுவுக ஞாலமெல்லாம் ஒரு கோலின் வைத்தான் கோதை நெடுவேல் களப்பாளன் ஆகிய கூற்றுவனே. கூற்றுக்கெவனோ புகழ் திரு ஆவூர் பொன்முடி மேல் ஏற்று தொடைகளும் இந்நடைக்காயும் இழிதருமார் கோல் தொத்து கூணனும் கூன் போய் குழனும் கண் பெற்றமை சாற்றி திரியும் பழமொழியார் இத்தரணியிலே.
தரணியில் பொய்மை இல்லா தமிழ் சங்கம் அதில் கபிலர் பரணர் நக்கீரர் முதல் நாற்பத்தொன்பது பல்புலவோர் அருள் நமக்கு ஈயும் ஆலவாய் அரண் சேவடியே பொருள் அமைத்து இன்ப கவி பல பாடும் புலவர்களே. புலமன்னிய மண்ணை சிங்கள நாடு பொடிப்படுத்த குலமன்னிய புகழ் கோகர்ணநாதன் குலமுதலோன் நல்ல மன்னிய புகழ் சோழனது என்பர் நகு சுடர்வாள் வளமன்னிய எறிபத்தனுக்கீந்ததோர் வன் புகழே. புகழும்படி என் தவமே தவர்க்கினர் பொன்னிடுவான் நிகழும் இகழும் படி மடவார் புனை கோலம் எங்கும் நிகழும் படி கண்டு ஆங்கு அவனுக்கு இரட்டி பொன்கிட்டவன் நீர் திகழும் முடி நரசிங்க முனை அரசன் திறமே. திறமமர் மீன் படுக்கும் பொழுது ஆங்கு ஒரு மீன் சிவர்த்தி என்று உரமர் மா கொடைக்க விடுவான். ஒரு நாள் கனக நிறம் அமர் மீன் பட நின்மலர்க்கு என்று விட்டோன் கமலம் புறமர் நாகை அதிபத்தனாகிய பொய்யிலேயே. பொய்யை கடிந்து புண்ணியர்க்கு ஆட்பட்டு தன் அடியான் சைவ திருவுருவாய் வருதலும் தான் அவன் தாழ் கழுவ வையத்தவர் முன் வெல்கி நீர் வாராவிட மனைவி கையை தணிந்தவன் பெண்ணாகடத்து களிக்கம்பனே. கம்ப கரிக்கும் நச்சிலந்திக்கும் நல்கிய கண்ணுதலோன் உம்பர்க்கு நாதர்க்கு ஒளி விளக்கு ஏற்ற உடலினாய் கும்பத்தைலம் விற்றும் நச்சக்கு என்றும் ஒளிர் கூறுகினார் நம்பருக்கு விளக்கெரித்த நம்பருக்கு எரித்த கலிவற்றி மாநகர் கிரிகே. கிருவில்லவர் அடியாரை தம் முன்பு கீழ்மை சொன்ன திருவில்லவரை அந்நாவறிவான் திருந்தாரை வெல்லும் வரிவில்லவர் வயல் செங்கழு நீர் மறுவு தென்றல் தெருவில் விரைக்கமழும் தென் வரிஞ்சையூர் மேய சத்தியே. சத்தி தடக்கை என் தானம் தன் தாதையெல்லாம் முத்திமதம் ஓரர் வெண்பா மொழிந்து முடியரசாம் அத்திக்கு மும்மை அனங்காய் ஐயலேற்றலெனும் பத்திக்கடல் ஐயடிகள் ஆகின்ற நம் பல்லவனே. பல்லவை செங்கதிரோனை பறித்தவன் பாதம் புகழ் சொல்லவன் தென் புகழூர் அரண்பால் துய்ய செம்பொன் வல்லவன் நாட்டியத்தான் குடிமாணிக்க வண்ணனுக்கு நல்லவன் தன்பதி நாவலூரா என்ற நன்னகரே. நன்னகராய இருக்கு வேலூர்தனி நல்குரவாய் பொன்னகராய புலியூர் சிற்றம்பலத்திரஞ்சி மன்னவராய அதற்கு நல் புல்லால் வேக்கைத்தான் கண்ணவில் தோழந்தை தந்தை ஆகிய கணம் புள்ளனே. புள்ளனவான வகை உலகத்து புணர்ந்தனவும் சொல்லினவும் நயமாக்கி சுடற்பொற்கு வடுதனி வெள்ளனை வாய்த்தி விலங்கு கைலை புக்கான் என்பரால் கல்லண மாமதில் சூழ் கடவூரினில் காரிகையே.
காட்டன் முகில் கடல் காழிய பெருமாற்கு எதிராய் ஆத்த அமணர் அழிந்தது கண்டு மற்ற ஆங்கு அவரை கூத்த கழுவி நதியைத்த புண்ணியன் என்று உரைக்கும் பஞ்சவன் என்று உரைக்கும் வார்த்தை அது வந்து திருநெல்வேலியில் வென்ற மாறனுக்கே. மாறா அருளறந்தன்னை மன ஆலயத்திருத்தி ஆறாறிவாம் ஒளி விளக்கு சுடர் ஏற்றி அகமளவாம் வீரா மலர் வீரா மலர் அளித்து அன்பு எனும் மெய் அமிர்தம் கொடுத்தான் வீரார் அயிலையுள் வாயிலான் என்று விளம்புவரே என்று விளம்புவீர். நீடூர் அதிபன் முனையடுவான் என்றும் அமருள் ஐந்தவக்கா அழிந்தவக்கா கூலி என்றெடுத்து முன்வென்று பெரும் செல்வமும் கனக நிறம் அமர் மேரு என்னும் குன்று வளைத்த சிலையான் தமக்கு கொடுத்தனே. கொடுத்தான். முதலைக்குள் பிள்ளைக்கு உயிர் அன்று புக்கொளியூர் கொடுத்தான். மதுர கவி அவிநாசியுடன் வேள சுற்றம் படுத்தான். திருமுருகன் பூண்டியினில் பராபரத்தேன் மடுத்தான் அவன் வன்தொண்டனாகின்ற மாதவனே. மாதவத்தோர் தங்கள் வைப்பினுக்கு ஆரூர் மணிக்கு வைத்த போதினை தான் மோந்த தேவி மூக்கை அறிய பொற்கை காதி வைத்து அன்றோ அறிவது என்று அவள் கைத்தணிந்தான். நாதன் வன் நாதன் நைத்தார் வண்டு கிண்டு பைங்கோதை கழச்சிங்கனே. சிங்கத்துருவனை சிற்றம்பலமுகடு கொங்கில் கனகம் அணிவித்த ஆதித்தன் குலமுதலோன் திங்கள் சடையார் திங்கள் அணிச்சடையார் தமரது என் செல்வம் என படை போக்கு எங்கட்கு இறைவன் இருக்கு வேளிர் மண் இடங்கழிகே. கழி நீள் கடல் நஞ்சு அகின்றாருக்கு இருந்த கடும் கடிமலரை மொழிநீர் கடற்சிங்கன் தன் தேவி மொத்தலுமே பொழிநீள் குமிழ் மலரு மூக்கு அறிந்தான் என்பரால் கெழுநீள் அமர் நன்னை நாட்டு அமர் தஞ்சை செருத்துணையே. செருவிழி புத்தூர் புகழ் துணை வையம் சிறுவிழித்தா ஒரு வழி கெட்டு உணவு இன்றி உமை கோணை மஞ்சளசை தருவதோர் போது கலசம் விழத்தறியாது அருவரை வில்லி அருளும் நிதியது பெற்றனனே. பெற்ற முயத்தோன் விரையாக்களி பிழைத்தோ தமது சுற்றம் மறுக்கும் தொழில் திருநாட்டியத்தான் குடிக்கும் குற்றம் மறுக்கும் நம் கோட்புலி குரிசில் அருள் பெற்ற அருட்கடை என்று உலகேத்தும் பெருந்தகையே. தகுமகள் பேசினான் வியவே நூல் போன சங்கிலிபால் புகுமண காதலினால் ஒற்றியோ உரை புண்ணியரை மிகுமலர் பாதம் பணிந்து அவன் அருளால் இவ்வியன் உலகம் நகும்பொழக்கே பயந்தான் நாவலூர் அரசே. அரசினை ஆரூர் அமரர் பிரானை அடிபணிந்திட்டு உரை செய்த வாய் தடுமாறி உரோம புலோகம் வந்து கரசர அவயம் கம்பித்து கண் அருவி கண் அருவி சொரிதரும் அங்கத்தினோர் பத்தர் என்று தொகுத்தவரே. தொகுத்த வடமொழி தென்மொழி யாதொன்று தோன்றியதே. மிகுத்த இயல் இசை வல்ல நெறியில் விண் தேயு நெறி வகுத்த மதில் தில்லை அம்பலத்தான் மலப்பாதங்கள் மேல் புத்தம் அனத்தொடு பாடவல்லோர் என்பர் உத்தமரே. உத்தமதானத்து ஒரு வழி கண்டு உத்தமதானத்து அறம் பொருள் இன்பம் ஓடறிந்து வித்தகதானத்து ஒரு வழி கண்டு உணவின்றி மத்தம் வைத்தான் தில்லை பாத மலர் இணைக்கில் சித்தம் வைத்தான் என்பர் வீடு பேர் எய்திய செல்வர்களே. செல்வம் திகழ் திரு ஆரூர் மதிவட்டுக்குள் பிறந்தோர் செல்வம் திருக்கணத்து உள்ளவரை அதனால் திகழ செல்வம் பெருகு தென் ஆரூர் பிறந்தவர் சேவடிகே. செல்வநெறி உருவார்க்கு அணித்தாய செல்நெறிகே. நெறிவா சடையாரை தீண்டி முப்பொழுதும் நீடு ஆகமத்தின் அறிவால் அர்ச்சிப்பவர் நம்மை ஆண்டு அமரர்க்கு இரையாய் முக்கண்ணும் என் தோளும் தரித்து ஈரிரு செல்வத்தோடும் உறைவார் சிவபெருமார்க்கு உறவாய உலகினிலே. உலகம் கலங்கினும் ஊழி திரியினும் உள்ளொருகால் விலகுதலில்லா விரியது பெற்ற நல் வித்தகர்கான் அழகில் பெருங்குணத்து ஆரூர் அமர்ந்த அரணடிக்கீழ் இலகு வெந்நீரு தம்மேனிக்கு அணியும் இறைவர்களே. வருக்கம் அடுத்து நன் நாவலூர் மன்னவன் வந்தமிழால் இருக்கு மதுரத் தொகையில் பிறை சூடி பெய்கழற்கே உருக்கும் மனத்தொடு அப்பால் அடிச்சார்ந்தவர் என்றுலகில் தெரிக்கும் அவர் சிவன் பல்கணத்தோர் நாம் செழுந்தவரே. செழுநீர் வயல் முதுகுன்றினில் செந்தமிழ் பாடி வைய மழுநீர் தடங்கையன் ஈந்த பொன் ஆங்கு கொள்ளாது வந்து செழுநீர் வயல் திரு தரு திரு ஆரூர் வாசியும் பொன்னும் கொண்டோன் கெழுநீர் திக புகழ் திரு ஆரூரன் என்று நாம் கேட்பதுவே. பதுமணல் போதன்ன பாதத்து அரற்கு ஒரு கோயிலைகான் கதும் என செய்குவது என்கொலாம் என்று கண் துயிலாது அதுமணத்து எல்லிதோறும் நினைந்து அருள் பெற்றினன் என்பர் புது மனத்தன்றன் உலா நின்ற ஊர்தனில் பூசலையே. பூசல் அயில் தென்னனாருக்கு எதிராக பொறாமையினால் வாச மலர் குழல் பாண்டிமாதேவியாம் மாணி கண்டி தேசம் விளங்க தமிழாகருக்கு அறிவித்து ஆங்கவரால் நாசம் விளைத்தால் அருகல் தமக்கு தென் நாட்டகத்தே.
நாட்டமிட்டு அன்று அறி வந்திப்ப வெல்பட நல்கினாத்தம் தான் தருக்கு பெற்றவன் என்பது சைவத்தரையில் கூட்டு மக்கப்படம் கோவணம் முன் நெய்து கொடுத்து நன்மை ஈட்டும் அக்காம்பிலி சாலிய நேசனை இம்மையிலே மை வைத்த கண்டன் நெறியன்றே மற்றோர் நெறிகருதா தெய்வக்குடி சோழன் முன்பு சிலந்தியாய் பந்தர் செய்து சைவத்து உரியெய்தி தரணி நீடு ஆலயங்கள் செய்வித்தவன் கோச்செங்கணான் என்னும் செம்பியனே. செம்பொன் அணிந்து சிற்றம்பலத்தை சிவலோகம் எய்தி கொங்கில் கனகம் அணிவித்த சோழன் குல முதல் என்பர் நல்ல வம்பு மலர் தில்லை ஈசனை சூழமலை வளர்த்தான் நிம்ப நரும் தொங்கல் திருக்கோச்செங்கணான் எனும் நித்தனகே. தனை ஒப்பரும் எருக்கத்தம் புலிவு தகும் புகழான் நினை ஒப்பரும் திருநீலகண்ட பெரும்பாணனில் சினை ஒப்பரும் புகழ் திரு சண்பையர் கோன் செந்தமிழோடு இசை புனைய பரணருள் பெற்றன இப் என்பர் இப்பூதலத்தே. தலம் விளங்கும் திருநாவலூதனில் சடையர் எனும் புலம் விளங்கும் புகழோனை உரைப்பர் குவலயத்தில் நலம் விளங்கும்படி நாம் விளங்கும்படி நற்றவத்தில் பலம் விளங்கும்படி ஆரூரனை முன் பயந்தமையே. பயந்தால் கருவுடை செங்கன் வெள்ளை பௌவல் கையந்தால் உகைத்தனல் காலையை என்றும் கபாலம் கை கொண்டு அயந்தால் புகும் அரண் ஆரூர் புனித அரண் சேவடியே நயந்தால் தனது உள்ளத்து என்றும் உரைப்பது ஞானியையே. ஞான ஆரூரை சேரரை அல்லது நாம் அறியோம். மாணவ ஆக்கையோடு புக்கவரை வளரொளிப்பூன் வானவராலும் மறுவர்க்கு அரிய வடகையிலை கோன் அவன் கோணவன் பெரும் தவத்தோ தங்கள் கூட்டத்திலே கூட்டம் ஒன்பானொரு அறுபத்து மூன்று தனி பெயரா ஈட்டும் பெருந்தவத்தோர் எழுபத்தி இரண்டாம் வினையை மாட்டும் திருத்தொண்ட தொகை பதினொன்றின் வகை பாட்டும் பணிய திருநாவலூராளி பணித்தனனே. பணித்தனல் தொண்ட தொகை முதல் தில்லை மலிந்த அணித்திகழ் மும்மை திருநின்ற வம்பரா வாழ்கொண்ட சீர் இணைத்தனல் பொய்யடிமை கரை கண்டன் கடல் சூழ்ந்த பின் மணித்திகழ் பத்தர் மன்னிய சீர் மறை நாவனோடு ஓடிடும் பஞ்சேத்திரியம் ஒடுக்கி என் ஊழ்வினைகள் வாடிடும் வண்ணம் என் ஊழ்வினைகள் வாடிடும் வண்ணம் நின்று எத்தவும் செய்தினேன் வானில் உள்ளோர் சூழிடும் சீர் திருப்பாத்தர் தொண்ட தொகையில் உள்ள சேடத்தம் செல்வ பெரும் புகழ் திரு தொண்ட தொகையில் உள்ள சேடத்தம் செல்வ பெரும் புகழ் திரு அந்தாதி செப்பிடவே சேடத்தம் செல்வ பெரும் புகழ் திரு அந்தாதி செப்பிடவே.
திருச்சிற்றம்பலம். எம்பிரான் நம்பியாண்டார் நம்பி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பியாண்டார் நம்பி திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் நம்பியாண்டார் நம்பி திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.